பதவி உயர்வில் தாமதம், இணை சுகாதார விஞ்ஞான பீட பட்டதாரிகளை சேவையில் இணைத்துக் கொள்ளாமை உள்ளிட்ட 5 பிரச்சினைகளை முன்னிறுத்தி நிறைவுகான் வைத்திய சேவை தொழிற்சங்கத்தினர் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் இரண்டாவது நாளான இன்றும் வைத்தியசாலைக்கு சிகிச்சைகளுக்காக வருகை தந்த மக்கள் பாரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கினர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் இன்றைய நிலையே இது. நிறைவுகான் வைத்திய சேவை தொழிற்சங்கங்களின் உத்தியோகத்தர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சேவைகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. இதனால் மாதாந்த சிகிச்சைகளுக்காக வருகை தந்திருந்த நோயாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர்.
இந்த ஊர் பக்கத்து காலத்து பூரா இயலாது. இங்கே மருந்து வந்தால் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிச்சுன்னு வந்து வந்தால் கழிய வேணும்.
வட்டுக்கோட்டையிலேருந்து வாரேன். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுங்க. அவங்க ஸ்ட்ரைக் இருக்கட்டும் ஒரு பக்கம், நாங்களும் நோயாளிகள். எங்களுக்கும் உரிய அந்த மருந்துகளை உரிய நேரத்தில் கொடுக்கணும்.
நான் உடுவிலேருந்து வாரோம். காலை 7 மணிக்கு வந்த நாங்கள் மருந்து இல்லைன்னா நாங்கள் என்ன செய்கிறோம், எப்போ வாரோன்னு தெரியாது. மருந்து இல்லாமல் கஷ்டப்பட வேணும். நான் ஹார்ட் பேஷண்ட் தானே.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் இன்றைய நிலையே இது. வெளிநோயாளர் பிரிவு, கிளினிக் போன்றவற்றின் மருந்தகங்கள் பூட்டப்பட்டிருந்ததால் சேவைகளை பெற முடியாது நோயாளர்கள் திரும்பிச் செல்ல நேரிட்டது.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் குளிச்சு எடுப்போம்னு வந்தேன் நான். ஆனால் குளிச்சு கொடுக்குறார்கள் இல்லையா? இதால் எங்களுக்கு தான் பாதிப்பு.
வழியில் வந்து இங்கே வந்து இறங்கி வந்தால் மருந்து கொடுக்காங்க சொல்லி ஆண்டு மருந்து இல்லை. நாங்கள் என்ன திருப்பி போகணும், அங்கே போகணும். சம்பளம் காணாத இருக்கிறதால பாதிக்கப்படுற எங்களை போல கஷ்டப்பட்டாக்கத்தான்.
நிறைவுகான் வைத்திய சேவை தொழிற்சங்கங்களின் உத்தியோகத்தர்களினால் இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்ற பணிப்பகிஷ்கரிப்பினால் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையின் பணிகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. சிகிச்சைகளுக்காக வருகை தந்த நோயாளர்கள் இன்றும் பாரிய சவால்களை எதிர்நோக்கினர்.
இன்றைக்கி மருந்து எடுக்க கிளினிக் வர சொன்னாங்க. இன்றைக்கி கிளினிக் வந்தோம். இங்கே வந்தோன்னு சொல்லிட்டாங்க, இன்றைக்கி மருந்து கொடுக்குறதில்ல, திங்கக்கிழமை வா அப்படின்னு. ஏன்னு சொன்னால் ஸ்ட்ரைக்காக எல்லோரும். இப்போ இன்றைக்கு மருந்து முடிஞ்சு இப்போ 5-6 நாள் ஆச்சு. இப்போ போயிட்டு ஃபார்மசியில் மருந்து வாங்கி சல்லி இல்லை.
ஆனால் ரத்தம் செக் பண்ண, பிளட் செக் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரைக்காக.
ஸ்ட்ரைக்கா?
அப்போ என்றைக்கு முடியுதுன்னு தெரியல. நாங்கள் 12 கிளினிக் வரணும்.
என்னைக்கு எங்கேருந்து வருது நீங்கள்?
நாங்கள் டைகம். நாங்கள் பாருங்கள், அங்கேருந்து வாரம் எவ்வளோ தூரத்தில் இருந்து காலைல 5:30 பஸ்க்கு வந்தோம்.